வணக்கம் நண்பர்களே. மதுரையைச் சேர்ந்த திமுக அமைச்சருக்கு அடுத்த குறி வைக்கப்பட்டுள்ளது. யார் வைத்தது, யார், என்ன குறி வைக்கப்பட்டது, எதற்காக அவர் குறி வைக்கப்படுகிறார்? விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். மதுரையைச் சேர்ந்த அமைச்சர், திமுக அமைச்சர், அவருடைய பினாமிகளாக செயல்படக்கூடிய சிலர், அவர் தன்னுடைய வருமானம் எங்கெல்லாம் அவரால் அவர் சார்ந்த அமைச்சர் அந்த இதில் ஆஃபீஸில் இருந்தெல்லாம் என்னென்ன வருமானங்கள் வருதோ இதையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு 6-7 பேரை வச்சுருக்கிறார். எப்போதுமே எல்லா அமைச்சர்களுக்குமே அப்படி ஒரு 6-7 பேர் பினாமிகள் இருப்பாங்க. எல்லாருமே தான் பேரில் இது வாங்குவாங்க, பணம் வாங்குவாங்க, அல்லது கொஞ்சம் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு செய்யணும்னா இப்படி ஆள் வச்சுருப்பாங்க. இது உலகறிந்த உண்மை. இதுக்கு ஆதாரம் அப்படி இப்படிலாம் கேட்டு இது பண்ண முடியாது. அப்படி அவர் வச்சிருக்கிற 6-7 பினாமிகளோட லிஸ்ட்டை மத்திய உளவுத்துறையின் மூலமாக கணக்கெடுத்து இப்போது அது ED கைக்கு போயிருக்கு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அமலாக்கத்துறைக்கு போயிருக்கு. இப்போ அமலாக்கத்துறை பினாமிகளுடைய சொத்து விவரங்களை பூரா எடுத்து அவங்கள பிடிச்சி இறுக்கி பிடிச்சோம்னா சத்தம் எங்கே கேட்கும்? இவங்களை பிடிச்சா யார் ஒரிஜினலோ அவங்களுக்கு கேட்கும். இப்போது குறி வைக்கப்படுறது யார்? அந்த அமைச்சர், நான் சொன்ன அமைச்சர். எதுக்காக குறி வைக்கப்படுகிறார் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் திமுகவுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காக ஒரு மாநாடு ஏற்பாடு நடக்குது. அதை நடத்தணும், அதை நடத்தி தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும்னு அந்த அமைச்சர் விரும்புகிறாரு. அப்போ தான் அதுக்கான விஷயங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே, உளவுத்துறை மூலம் தெரிஞ்ச உடனேவே இப்போ என்ன பண்ணுறாங்க, ரெய்டுக்கு தயாராகிட்டாங்க. மாநாடு முதல்ல நடக்குமா, ரெய்டு முதல்ல நடக்குமா அப்படின்ற அளவுக்கு பட்டிமன்றம் நடத்துகிற அளவுக்கு போயிடுச்சு. ரெய்டு நடத்தியாச்சுன்னா இவர் மாநாடு நடத்த மாட்டார். ஏன்னா ரெண்டு காரணம். ஒன்று, பணங்கள் சிக்கல் வரும், வச்சிருக்க பணத்தை செலவு பண்ண முடியாது. இன்னொன்று, யாரும் திரும்ப இவருக்கு உதவி பண்ணி மாநாடு நடத்துறதுக்கு வரவும் மாட்டாங்க. இப்படி தென் மாவட்டங்களில் திமுகவுடைய பெரிய அசுர பலமாக அந்த அமைச்சர் வச்சு இது பண்ணிடலாங்கிறத முதல்ல குறி வைக்கப்பட்டு முதல்ல ED தான் குறி வைக்குது. ஸோ இப்போது அந்த அமைச்சர் அந்த மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே ரெய்டுக்குள்ளாயிடுவார். ரெய்டுக்குள்ளாயிட்டா இப்படி முக்கியமாக செலவழிக்கணும், செலவழிக்க தேர்தல் செலவுகளுக்கு தயாராக இருக்கிற அமைச்சர்களை பூரா முடக்கி போடுறது தான் முதல்ல இவங்களுடைய வேலையாக இருக்குது. யார்? அமலாக்கத்துறை வேலையாக இருக்குது. தொடர்ந்து இந்த வேலைகளை பார்க்குறது யார், என்னைக்கு இந்த ரெய்டு நடக்க போகுது, இது போன்ற செய்திகளை நாங்கள் சேனலில் வெளியிடுறோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.